அன்புள்ள kondranki Dhanasekar யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறக்குது. அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இப்போவே பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பலன்களை சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க. நாமெல்லாம் வந்து அம்பானி, அதானி, பில்கேட்ஸுக்கு பக்கத்தில் போய் உட்கார்ந்து வர்த்தகம் பண்ணுற அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க பலன்களை. குபேர யோகம், ராஜ யோகத்தில் திளைப்பவர்கள், நம்ம வீட்டு மேலே வந்து மகாலட்சுமி உட்கார்ந்து கொட்டு வா, அடுக்குமொழியாக போட்டு பலன்களை போடுறாங்க. கொஞ்சம் ஒரு நியாய தர்மமாக பேசணும். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பேசின கதியெல்லாம் நமக்கு தெரியும். இப்போவும் வேண்டாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்கிறதுக்கு முன்னாடி பேசி நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இந்த இப்போ முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பலன்கள் சென்னை, கடலூர், பாண்டிச்சேரி மக்களே, நீங்கள் வந்து எவ்வளோ சிரமப்பட்டிருப்பீங்க. இப்போது இந்த வீட்டுக்குள்ளே எல்லாம் வந்து வெள்ளம் வந்து புயல் காரணமாக சேதங்களாகி உடைமைகள் சேதமாகி, கொஞ்சம் அந்த வீடியோவெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வீடியோ நீங்கள் எந்த இந்த குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் அந்த வீடியோவை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மற்றவங்கெல்லாம் சொன்னாங்க பார்த்தீங்களா, மேச ராசிக்காரர்களே அமோகமாக இருக்கும், நல்லா இருக்கும் சொல்லியிருப்பாங்கல்ல, போய் பாருங்கள். ஒவ்வொரு ராசிக்கும் சொன்ன விஷயங்களெல்லாம் பாருங்கள், ஏதாவது மேட்ச் ஆகிருக்கான்னு. எப்போ வந்து உலகியல் ஜோதிடத்தினுடைய பலம் அதிகமாகிக்கிட்டு இருக்குதோ அப்போ தனிநபர் ஜாதகத்தினுடைய பலம் குறைவாயிட்டு இருக்கிறத நான் சமீபமாக கவனித்ததே கொரோனாவிலிருந்து தான். அதுக்கு முன்னாடி சரி, இப்போ அந்த பயிற்சி பலன்கள் ஓரளவுக்கு போயிட்டு இருந்தது. ஆனால் கொரோனா இந்த மாதிரி பெரும் தாக்கத்துக்கு அப்புறமாக இனி நம்ம ஜாதகங்களெல்லாம் வந்து ரொம்ப நிறையா விஷயங்க மாறிட்டு இருக்கிறத கவனிக்கிறோம். மனிதர்களே நிறையா விஷயங்களை மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் சக்ஸஸ் பண்ணுறது அப்படிங்கிறது சாத்தியக்கூறும் இல்லை. ஒரு பயிற்சி ஒரு ராசிக்கு உயர்த்தி போகும். அதே ராசியில் வீடு வாங்குறவங்களும் இருக்கிறாங்க, வீடை விற்கிறவங்களும் இருக்கிறாங்க. எல்லாருக்குமே தெரியும், எல்லா ஜோடர்களுக்குமே தெரியும். இது தீர்மானிப்பது உங்களுடைய சுய ஜாதகம், உங்களுடைய திசா புக்தி அந்தரம். உங்கள் உடல்நலம் மேம்படுதா, திசா புக்தி அந்தரம். உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு உங்கள் திசா புக்தி ஆறு எட்டு பன்னெண்டு சப்போ அந்த சப்போர்ட்டிங் வந்து தீமையாக எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் தப்பிச்சு ஒரு நல்ல திசா போகணும். அந்த திசாகாரகன் அமர்ந்த நட்சத்திரம், அந்த புத்திகாரகன் அமர்ந்த நட்சத்திரம், கிரக சேர்க்கை, சாரநாதனுடைய வலிமை, திக்பலம், கேந்திர பலம், திரிகோண பலம், யோகங்கள் எவ்வளவோ இருக்குது. இதுக்கப்புறம் ஷட்பலம்ங்கிற கணக்கில் ஒரு இது போகும், நிறைய இருக்குது. இவ்வளவும் தாண்டி தான் ஒரு பெயர்ச்சி அப்படிங்கிறத நாம் உள்ளே கொண்டு வர்றோம். இதெல்லாம் வந்து தன்னபர் ஜாதகத்துக்குள்ளே பா அப்போ அது எவ்வளவு சதவீதம் வேலை செய்யுது அப்படின்னா ஒம்பது கிரகங்களும் சேர்ந்து ஒரு பத்து பெர்சன்டேஜ் தான் வேலை செய்யுது. அப்போ இதெல்லாம் வருட கிரகங்களாக வரக்கூடிய குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எல்லாமே ஒரே டைமில் நடக்கிறப்போ அது உலகத்துக்கும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், தன்னபர் வாழ்க்கையிலையும் ஒரு சிறு பாதிப்பை கொடுக்கும். ஆனால் அதுக்காக மேன்மை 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 நீங்கள் கெட்டுடுவீங்க, உங்களுக்கு ஆகாது. சிம்மராசிக்காரர்களே நீங்கள் தொலைஞ்சிங்க, உங்களுக்கு எட்டில் சனி. மேசராசிக்காரர்களே உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு, நீ வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து நிம்மதி இல்லாமல் அடுத்த ஏழரை வருஷம் அப்படியே தெருவில் போக போகிறீங்க. காது கொடுத்து கேட்காதீங்க. இந்த ஏழரை சனியாலலாம் வந்து தயவு செய்து சொல்கிறேன், உங்களுக்கு சனி திசா சனி புத்தி நடக்குதுன்னா மட்டும் பலம் பாருங்க, அந்த கோச்சாரத்தை ஒரு கணக்கு வச்சு பேசலாம். மற்றபடி மற்றதெல்லாம் தயவு செய்து எடுத்துக்கவே வேண்டாம். நீங்கள் புரிஞ்சுக்கணும். முதல்ல உங்கள் ஜாத்துக்குள்ள சனியுடைய பலத்தை நாம் கோச்சாரத்தோட கனெக்ட் பண்ணுறோம். அந்த நட்சத்திரம் சனி நிற்கக்கூடிய நட்சத்திரம் கோச்சாரத்தில் எப்படி இருக்குது, இங்கே உங்கள் ஜாத்துக்குள்ளே எப்படி இருக்குது, அதுக்கு ஒரு கனெக்ட் ஆகும். அதை மட்டும்தான் பார்க்கணும். இங்கே ராசி அடிப்படையில் இது ஒரு மொத்தமாக இறக்குறாங்க பார்த்தீங்களா. இப்போது மேஷத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ப்ளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். எந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுமே யோகம் அவயோகம் ரெண்டுமே தான் வச்சிருக்கிறீங்க. மேஷத்தை எடுக்கும்போது ஏழரை சனி வந்துருச்சு, ஒன்றும் பயப்படாதீங்க. ப்ளஸ் பாயிண்ட் ஏதாவது இருக்கான்னு கேட்டிங்கன்னா பதினொன்றாம் இடத்துல உங்களுக்கு ராகு போகிறார், உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. குரு மூணில் வர்றாரு, இடமாற்றங்கள் வரலாம். ரிஷபத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ஆறு எட்டு பன்னெண்டுக்குள்ளே ஏதாவது வருதான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இப்போ சனி லாபத்தில் போயிடுது, குரு இரண்டாம் இடத்துக்கு வந்துடுவார். அதே மாதிரி உங்களுக்கு ராகு கேதுகளும் பார்த்தீங்கன்னா நாலு பத்து அப்படிங்கிற தொடர்பில் போயிடுது. அப்போது ரிஷபத்துக்கு பரவாயில்ல. அப்புறம் அது இதுதான் ரிஷபராசிக்காரர்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் அமோகம் ஆகா காதுலேயே கேட்க முடியாத அளவுக்கு உயர்வாக பேசுறது. மேசராசிக்காரங்க ஏழரை சனி வந்ததுங்க, இனிமேல் நீங்கள் வாழ்க்கையில் தொலைஞ்சிங்க அப்படின்னு பேசுறது. நாம் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு குரு மாறுறார். எப்போ மாறுறாரு? மே மாதம் மிட்டில் மாறுறார். அதே அந்த நாலு நாள் கழித்து ராகு கேது மே பத்தொன்பதாம் தேதி மாறுறாங்க. அவங்க எங்கிருந்து மாறுறாங்க? கன்னியில் இருக்கக்கூடிய கேது சிம்மத்துக்கு முன்னேறுகிறார், மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு கும்பத்துக்கு முன்னேறுகிறார். சனி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்போது இந்த மார்ச்சில் சனி பயிற்சி, மே மாதம் ராகு கேது குரு பயிற்சி, நாலு பயிற்சிகள் நடக்குது. அப்போது சூரிய இப்போ சூரியன் இடமாற்றமாகிறார், செவ்வாய் இடமாற்றம். அப்போது நிறைய விஷயங்கள் மாறுபடும். அப்போது நம்ம தனி மனித வாழ்க்கையில் இது எதிரொலிக்குமான்னு கேட்டிங்கன்னா நம்ம ஜாதக பிரகாரம் சில விஷயங்களை எதிரொலிக்கும்.
ஆனால் எல்லாம் சேர்ந்து தான் எதிர்கொள்ளிக்க முடியும். ஒரே ஒரு கிரகம் மட்டுமே சனி மட்டுமே மேஷத்துக்கு பாதிப்பார். சிம்ம ராசிக்காரங்களுக்கு எட்டில் சனி பாதிப்பாயிடும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குரு எட்டில் மறைய போகிறாரு, உங்களுக்கு ஆகாது. அதே மாதிரி சிம்மத்துக்கு லக்ன, அதாவது ராசிக்குள்ள கேது, ஏழாம் இடத்துல ராகு வந்துடுது, அதனால் வந்து இல்வாழ்க்கையில் பிரச்சனை, பயப்படாதீங்க. கடகராசிக்காரர்களே உங்க நீங்கள் இனிமேல் சூப்பராக இருப்பீங்க, டாப்பாக இருப்பீங்க அப்படின்னு சனி பயிற்சியில் சொல்லுவாங்க. ஏன்னா அஷ்டம சனியிலிருந்து ஒன்பதுல போயிடுச்சு அப்படின்னு. ஆனால் அதே டைமில் குரு மறைஞ்சு போயிடுது இல்லை, அப்போ அந்த பயிற்சியில் கேட்டு பாருங்க உங்களுக்கு சார் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த படத்தில் சொல்கிற மாதிரி தென்னை மரத்தில் ஒரு குத்து, பாலை மரத்தில் ஒரு குத்து. சனி பயிற்சிக்கு ஆகா ஓஹோ, குரு பயிற்சிக்கு நீங்கள் பார்த்து இருக்கணும் அப்படின்ட்டுருவாங்க. சரி, மிதுனத்துக்கு எடுத்து பார்த்தோம்னா ஜென்ம குரு, நீங்கள் வந்து உங்களுக்கு வனவாசன்றுவாங்க. ராமர் பேரை சொல்லி ஜென்ம குரு, ஜென்ம குரு தனில் ராமர் வனவாசம்ன்றவாங்க. இதை பற்றியெல்லாம் நான் விரிவாக வீடியோ போடுறேன், ஒன்று ஒன்றா போடுறேன். ஆனால் தயவுசெய்து ராசி பலன்கள் பார்த்து ஏமாறாதீங்க. அதே மாதிரி கன்னியை பொறுத்த வரைக்கும் ஒன்பதுல குரு இருந்து ஓடி போனவங்க ஒன்பதுல குரு ஆகா ஓஹோ, எத்தனை கன்னியா ராசிக்காரங்க சின்னப்பட்டு போயிட்டாங்க ஒன்பதுல குரு இருந்து. இப்போ பத்துல குரு வர்றாரு, கலத்தரத்தில் ச சனி வர்றாரு. அப்போ இவங்களுக்கெல்லாம் கல்யாணமே ஆகாதா? ஏழுல சனி வந்தா கணவன் மனைவி பூராமே டோட்டலாக விவா கல்யாணம் பண்ணவங்க எல்லாமே விவாகரத்து வாங்கிட்டு போயிடுவாங்களா? ஏழுல சனி வந்தா கண்டக சனி காலகட்டம். உங்களுக்கு ராகு கேது கேள்வி கேட்டீங்கன்னா அப்பா பெருசாக நிம்மதி. நீங்கள் வந்து உங்களுக்கு கன்னியில் இருக்கக்கூடிய கேது சிம்மத்தில் ராகு கேது பயிற்சி கேளுங்க, உங்களுக்கு சாதகமாக பேசுவாங்க. நீங்கள் அதே சனி பயிற்சி கேளுங்க, உங்களுக்கு சாதகம் இல்லாமல் பேசுவாங்க. அப்போ இதை நம்பாதீங்க. துலாத்துக்கு இப்போ எட்டில் குரு, எட்டில் குரு போனங்காட்டி இப்போ இப்போ நான் சொல்கிறது இப்போ நடந்துட்டு இருக்கிறது எட்டில் குரு. அப்போ துலாம் ராசிக்காரங்க எல்லாருமே தொலைஞ்சு போயிட்டீங்களா? இங்கே யாருமே வீடே கட்டலையா? பிரச்சனை இருக்கிறவங்க இருப்பாங்க, அது உங்கள் ஜாதகம் ஃபிக்ஸ் பண்ணுது. அடுத்து ஒன்பதுல குரு போகுது, ஆஹா ஓஹோ, அதையும் நம்பாதீங்க, உங்கள் ஜாதகம் தான் பேசுது. துலாத்துக்கு ஆறில் சனி, நல்ல விஷயம்தான், தப்பு சொல்ல முடியாது. விருச்சிகத்துக்கு எடுத்துக்கும் போது எட்டில் குரு போயிடுது. நீங்கள் விருச்சிகத்துக்கு குரு பயிற்சி கேட்டு பாருங்க, ஆஹா உங்களுக்கு சரியாக வராதுங்க அப்படின்ட்டுருவாங்க. ராகு கேது பயிற்சி கேட்டு பாருங்க, உங்களுக்கு நாலாம் இடத்துல ராகு பத்தில் கேது அருமையாக இருக்குது அப்படின்ட்டுருவாங்க. சனி பயிற்சி கேட்டாலும் அருமையாக இருக்குது அப்படின்ட்டுருவாங்க. அப்போ குரு பயிற்சி கேட்டால் மட்டும் அப்போ குரு அப்போ ஒரு ப்ளஸ் மைனஸ் எல்லா ராசிக்கும் இருக்குதா இல்லையா? தனுசு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் இடத்துக்கு இருக்கிற குரு ஏழில் வர, நீ பொருளாதாரம் நல்லா இருக்குது, சீக்கிரமாக கல்யாணம் ஆகிடும், அது இதுன்னு நல்லா சொல்லுவாங்க. அப்படின்னா விருச்சிகத்துக்குள்ளே இன்னும் ஏழில் குரு இருக்கிறவங்க எத்தனை பேருக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்குது? குருபலம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு புரிஞ்சுக்கணும். அப்போ அடுத்து தனுசுக்கு ஏழில் குரு வரும்போது விவாகரத்து வாங்க போகிறவங்க கூட சேர்ந்துக்குவாங்க, கோர்ட்டு வாசப்படியிலேயே சேர்ந்துக்குவாங்க, இப்படி கதையெல்லாம் விடுவாங்க. தயவுசெய்து நம்பாதீங்க, அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அது உங்கள் தா ஜாதக்குள்ள கலத்தரஸ்தானம் கெட்டு போயிருதுக்குள்ள தசாபுக்தி ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு வருது, இரண்டாம் இடம் கெட்டு போச்சுன்னா நிச்சயமாக விவாகரத்து வாங்குறது உறுதியாக போகும். அது ஜாதகம் தான் ஃபிக்ஸ் பண்ணுது. அப்போ தனுசுக்கு அர்த்த அஷ்டம சனி வருது, அதனால் அஷ்டம சனியோட பாதி பலன்கள் வந்துடும், அதனால் பாதிப்படைவீங்க, நம்பாதீங்க. அடுத்தது உங்களுக்கு ராகு கேது பிரச்சனையாக இருக்கும், அதையும் நம்பாதீங்க, அனுகூலமாகத்தான் கொண்டு வரும்.
அப்போது இப்படி வந்து ஒன்று ப்ளஸ் ஒரு மைனஸ் இருக்கும். இந்த மூணாம் இடத்துல ராகு வர்றது ப்ளஸ்ன்னு சொல்லுவாங்க. ராகு கேது பயிற்சி உங்களுக்கு சா சாதகம்னு சொல்லுவாங்க. சனி பயிற்சியில் பாதகம்னு சொல்லுவாங்க. ஏழில் குரு வரக்கூடிய காலகட்டம் அதுவும் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. மகரத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு ராகு கேது வந்துருச்சா, குடும்பத்தில் பார்த்துருங்க, மனைவி ம மனைவியோட பார்த்துருங்க, காதலோட பார்த்துருங்க, இது இது ஒரு இரிட்டேஷனான ஒரு விஷயமா நாகதோஷங்கிற கணக்கில் சாந்தி பண்ணிக்கிங்க வாங்க அப்படிம்பாங்க இந்த கும்பத்தில். அதே இந்த கடகத்துக்கு அப்படி தான், ரெண்டில் கேது எட்டில் ராகு. சனி பயிற்சிக்கு கேட்டிங்கன்னா நல்லா இருக்குது அப்படின்ட்டுருவாங்க, அஷ்டமத்திலேருந்து விலகிறீங்கன்னு. ஆனால் அதே டைமில் கேதுவை காட்டு டார்கெட் பண்ணி என்ன பண்ணுவாங்க, கடகராசிக்காரங்களுக்கு நாகதோஷன்ட்டுருவாங்க. அதே தான் மகரத்துக்கு ரெண்டில் ராகு எட்டில் கேது வந்துடுது, அதையே திருப்பி சொல்லுவாங்க. ஆனால் அதே உங்களுக்கு ஏழரை சனி இப்போ விலகி போயிடுச்சுங்க, நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்க சனி பயிற்சியில் சொல்லுவாங்க. குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் மகரத்தில் அஞ்சில் குரு இருக்குது, இப்போ நல்லா இருக்குன்றுவாங்க. ஆனால் அதே ஆறில் குரு அடுத்து போக போகுது, வாழ்க்கையே நீ கடனில் மூழ்க போகுதுன்னு சொல்லுவாங்க. அப்போ ராகுக்கு ஒரு பலன் போகும், சனிக்கு ஒரு பலன் போகும். இந்த பலன் தனித்தனியாக, அப்போ புத்தாண்டுக்கு ஒரு பலன் நம்ம ஆகா ஓஹோன்னு பேசிட்டு தனித்தனியாக பேசுகிறப்போ தென்னை மரத்தில் ஒரு குத்து, பனை மரத்தில் ஒரு குத்து. சரி, கும்பத்துக்கு வந்தால் இப்போ உங்களுக்கு சனி, அதாவது ஜென்ம சனியில் இருக்கிறவர் ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டு அப்போ ஏழரை சனி தீரல, இன்னும் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும் அப்படின்னு. கும்பத்தில் ராகு சம்மந்தப்படுறாரு, ஏழாம் இடத்துல கேது சம்மந்தப்படுற, குடும்ப வாழ்க்கையெல்லாம் திவாலாயிடுன்றுவாங்க. இந்த சிம்மத்துக்கு சொல்கிற அதே விஷயத்தை இங்கேயும் சொல்லுவாங்க. நம்பாதீங்க, அப்படியெல்லாம் எதுவுமே இருக்காது, அது உங்கள் ஜாதகம் தான் ஃபிக்ஸ் பண்ணுது. மீனத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு நாலாம் இடம் அர்த்தாஷ்டம குரு அப்படின்னு. அது உங்கள் ராசிபதி, அவர் உட்கார்றது எங்கே வேணால் போய் உட்காரலாம், ஒன்றும் தப்பெல்லாம் இல்லை. இந்த குரு உட்கார்றது அமைப்பும் சரி நல்லது தான். அதே மாதிரி சனி உங்களுக்கு எங்கே வர்றாரு, ஜென்ம சனியாக வர்றாரு. அப்போது உங்களுக்கு வந்து குரு பயிற்சி பேசுகிறப்போ ஒரு ஒரு மீடியம் ஒரு மீடியமாக பேசுவாங்க. அதே சனி பயிற்சி பேசுகிறப்போ ஜென்மச்சனி பார்த்து இருங்க அப்படி இப்படின்னு பயமுறுத்துவாங்க, பயப்படாதீங்க. அதே ராகு கேது பயிற்சி கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சாதகமாக இப்போ சொல்லுவாங்க, ராகு கேது பயிற்சி உங்களுக்கு அருமையாக இருக்குது அப்படின்றவாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சொல்கிற ஒரு இந்த பேட்டர்ன்லேயே உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் எவ்வளோ முரண்பாடுகள் இருக்குது. இந்த முரண்பாடுகளோட நாம் வந்து ஒவ்வொரு ராசியும் அணுகி பலன் சொல்கிறது ஆகாது. அதனால் தயவு செய்து சொல்கிறேன், பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் அனைவருமே நல்ல உடல் நலத்தோடும் நீண்ட ஆயுளோடும் நிறைந்த செல்வத்தோடும் உயர்ந்த புகழோடும் மெய்ஞானத்தோடும் ஓங்கி வாழ்வீர்கள். அப்போ தான் சொல்ல முடியுங்க. அதனால் இதை வந்து இந்த புத்தாண்டு ராசி பலனை நம்பி குழப்பம் அடைய வேண்டாம். இதை பற்றி நான் ஒவ்வொரு வீடியோவாக போடுறேன். அதே மாதிரி உலகியல் ஜோட வீடியோக்களும் போடுறேன். இந்த வருடம் நிறையா அரசியல் ரீதியாகவும் சரி, இயற்கை சீற்றங்கள், நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு இருக்குது. ஐடி ஃபீல்டு அந்த மாதிரி ஒவ்வொரு ஃபீல்டுலேயும் நான் எடுத்திருக்கிறேன். இந்த மாதிரி அதான் ஐடி ஃபீல்டில் மிக முக்கியமாக பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதை கா காட்டுது.
வேலை இழப்புகள், அபாயங்கள் நிறையா இருக்கிறத காட்டுது. எல்லாம் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். அறுபது ஒரு கிட்டத்தட்ட போன வீடியோவிலே சொல்லி இந்த ராகு இது அறுபது வகையான தொழில்களை எடுத்து ஒவ்வொரு தொழிலுக்கும் எப்படி இருக்குன்னு சொன்ன அந்த மாதிரி ஒவ்வொருக்கும் வீடியோ போடுறேன், எல்லாம் பாருங்கள். ஜாதகத்தை நீ அப்படித்தான் இனிமேல் வந்து கொண்டு போகணுமே ஒழிய ஒரு ராசிக்கு மேன்மை உயர்வு அதுக்கு தாழ்வு அதை உட்காந்து டிபேட் பண்ணி பேசுறது இதெல்லாம் வந்து பொழுது போகலைன்னா உட்காந்து பாருங்கள். ம மனசில் ஏற்றிக்க வேண்டாங்க. எங்கள் ஊரில் சொன்ன மாதிரி இந்த காதில் வாங்கி இந்த காலை விட்டுட்டு போயிட்டே உங்கள் வேலையில் இருங்க. ஐயோ இப்படி சொல்லிட்டாருங்க, இப்படி சொல்லிட்டாருங்க, ஐயோ இப்படி சொல்லிட்டாரு, இப்படி சொல்லிட்டாருங்க, வாழ்க்கையே வாழ முடியாது, எனக்கு தூக்கமே இல்லைங்க இதை கேட்டதுலேருந்து. எங்கள் அம்மாவுக்கு இப்படி சொல்லிட்டாங்க, என் அம்மா கண்டம் வந்துருங்களா, என் பொண்ணுக்கு இப்படி சொல்லிட்டாங்க கண்டம் வந்துருமா? ஒரு கண்டமும் வராது. உங்கள் ஜாதகம் தான் காட்டி கொடுக்கும் என்ன இருக்குது என்ன இல்லைங்கிறது. நன்றி. நமசிவாயம். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.